வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக பதிலளிக்க தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் 2 வார கால அவகாசம் அளித்துள்ளது. விவசாயிகள் வருவாய் ஆதரவு திட்டத்தின் 17வது தவணையாக 20,000 கோடி ரூபாயை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று விடுவிக்கிறார். தொல்லியல் துறை சார்பில் நடைபெறும் அகழாய்வுப் பணிகளை தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் காணொலி வாயிலாக இன்று தொடங்கி வைத்தார். தமிழகத்தின் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த 4 மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். WTA Veneto open tennis போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக பதிலளிக்க தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் 2 வார கால அவகாசம் அளித்துள்ளது. 0.01% அளவிற்கு தவறு நடந்தாலும் அது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஒரு நபர் தவறு செய்திருந்தாலும் அது ஒட்டுமொத்த அமைப்பையே பாதிக்கும் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். 20,000 மாணவர்கள் இதுவரை புகார் அளித்திருப்பதாக மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த புகார்கள் தொடர்பாக உரிய நேரத்தில் தேசிய தேர்வு முகமை விசாரணை நடத்தாததற்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கை அடுத்த மாதம் 8ஆம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். விவசாயிகள் வருவாய் ஆதரவு திட்டத்தின் 17வது தவணையாக 20,000 கோடி ரூபாயை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று விடுவிக்கிறார். வாரணாசியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொள்கிறார். நாடு முழுவதும் 9 கோடியே 26 லட்சத்திற்கும் அதிகமான விவசாயிகள் இதனால் பயனடைவார்கள். மேலும் 30,000த்திற்கும் அதிகமான சுய உதவிக் குழுக்களுக்கு வேளாண் பயிற்சி பெற்றதற்கான சான்றிதழ்களையும் பிரதமர் வழங்கவுள்ளார். இதனிடையே காணொலி வாயிலாக நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் பகுதியில் மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் பங்கேற்கிறார். நாமக்கல்லில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மத்திய தொழிலாளர் நலன் மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை இணையமைச்சர் திருமதி ஷோபா கரந்த்லாஜே கலந்து கொள்கிறார். மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தலைமையில் ஜம்மு காஷ்மீரில் நடைபெறும் நெடுஞ்சாலைப் பணிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டம் துணைநிலை ஆளுநர் அலுவலகத்தில் நடைபெற்றது. அப்போது பேசிய துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா, ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்று வரும் பல்வேறு சாலைப் பணிகள் காரணமாக இந்த பகுதி வளர்ச்சி பெறும் என்று குறிப்பிட்டார். இதற்கு காரணமாக உள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரிக்கு நன்றி தெரிவிப்பதாக அவர் கூறினார். ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்று வரும் மிகப்பெரிய சாலைப் பணிகள் வேலைவாய்ப்புகளை வழங்குவதாகவும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பதாகவும் உள்ளது என்று திரு மனோஜ் சின்ஹா தெரிவித்தார்.
இந்தியாவின் நடப்பு ஆண்டிற்கான பொருளாதார வளர்ச்சி 7.2 சதவீதமாக இருக்கும் என்று ஃபிட்ச் அமைப்பு தெரிவித்துள்ளது. முன்னதாக இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 7 சதவீதமாக இருக்கும் என்று இந்த அமைப்பு தெரிவித்திருந்தது. அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் இந்தியாவின் பொருளாதாரம் 7.2 சதவீதமாக வளர்ச்சியடையும் என்றும் தெரிவித்துள்ளது. உலக பொருளாதார வளர்ச்சி என்பது 2.6 சதவீதமாக இருக்கும் என்று அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய நாடுகளின் பொருளாதார நிலைமை சீரடைந்து வருவதும் சீனாவின் ஏற்றுமதி வளர்ச்சி பெற்று வருவதும் உலக பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொண்டு வருவதாக ஃபிட்ச் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. சிமி இயக்கத்தின் மீதான தடையை நீடிப்பது குறித்து தில்லி சட்டவிரோத செயல்கள் தடுப்பு தீர்ப்பாயம் நீலகிரி மாவட்டம் குன்னூரில் 2 நாட்களுக்கு விசாரணை நடத்துகிறது. இந்த விசாரணை குன்னூர் நகராட்சி மன்ற கூட்டரங்கில் இன்று காலை தொடங்கியது. இந்திய இஸ்லாமிய மாணவர் இயக்கத்தை ஒரு சட்டவிரோத இயக்கமாக மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதுகுறித்த கருத்துக்களை தெரிந்து கொள்வதற்கு தில்லி உயர்நீதிமன்ற நீதிபதி திரு புரசை சந்திரகுமார் கௌரவ் தலைமையில் விசாரணை நடைபெறுகிறது. இதில் பங்கேற்பதற்காக மத்திய மாநில அரசு வழக்கறிஞர்கள் வருகை தந்துள்ளனர். சிமி இயக்கம் குறித்து சாட்சியம் அளிக்க விரும்புகிறவர்கள் உறுதிமொழி பத்திரங்களை குன்னூர் வந்துள்ள தில்லி நீதிமன்ற பதிவாளர் திரு ஜிதேந்திர பிரதாப் சிங்கிடம் வழங்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றும் நாளையும் நடைபெறும் இந்த விசாரணையின் போது குறுக்கு விசாரணை ஏதேனும் இருப்பின் அதற்காக நேரில் ஆஜராகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. NCRB Sankalan கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
தமிழக அரசின் தொல்லியல் துறை சார்பில் நடைபெறும் அகழாய்வுப் பணிகளை இன்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
சிவகங்கை மாவட்டம் கீழடி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியான கொந்தகை உள்ளிட்ட பகுதிகளில் அரசின் தொல்லியல் துறை சார்பில் 2024ஆம் ஆண்டிற்கான 10ஆம் கட்ட அகழாய்வு பணியினை மாநில முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக இன்று துவக்கி வைத்தார். இங்கு 1.5 ஏக்கர் பரப்பளவில் நடைபெற உள்ள இப்பணி வரும் டிசம்பர் மாதம் வரையிலும் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை இங்கு நடந்த 9 கட்ட அகழாய்வில் 2000க்கும் மேற்பட்ட பொருட்கள் கண்டறியப்பட்டு இங்கு அமைக்கப்பட்டுள்ள அருங்காட்சியகத்தில் பொதுமக்களின் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இங்கு பண்டைய கால தொன்மையான பொருட்கள் மேலும் கிடைக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிவகங்கையிலிருந்து ஆ. முருகன்.
முன்னதாக ராமானுஜர் என்ற தொலைக்காட்சி தொடரின் நூலாக்கத்தை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் வெளியிட்டார். தமிழகத்தில் +2 பொதுத் தேர்வில் மறு கூட்டலுக்கு விண்ணப்பித்தவர்களின் மதிப்பெண் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. மதிப்பெண் மாற்றம் கேட்டு விண்ணப்பித்த தேர்வர்கள் மறு கூட்டலுக்கான பட்டியலை www.dge.tn.gov.in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பட்டியலில் இடம்பெறாத பதிவு எண்களுக்கான விடைத்தாள்களில் எந்தவித மதிப்பெண் மாற்றமும் இல்லை. புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினத்தைச் சேர்ந்த 4 மீனவர்கள் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது எல்லை தாண்டியதாக கூறி அவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்து படகையும் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் காங்கேசன் துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். இந்த மீனவர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு ஜேக் சுலேவனின் இந்திய பயணம் இரு நாடுகளுக்கிடையே நல்லுறவை மேலும் வலுப்படுத்தும் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது பேசிய அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் ஒருங்கிணைப்பாளர் திரு ஜான் கிர்பி, ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்ட இரு நாடுகளுக்கிடையே நட்புறவு நீடித்து வருவதாகவும் அதனை வலுப்படுத்தும் விதத்தில் திரு ஜேக் சுலிவனின் பயணம் அமைந்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். நாட்டின் வட மாநிலங்களில் இன்றும் தொடர்ந்து கடும் வெப்பம் நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், தில்லி, ஹிமாச்சல பிரதேசம், பீகார், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களில் கடும் வெப்பம் நிலவக்கூடும் என்றும் கூறியுள்ளது. இதனிடையே அஸ்ஸாம், மேகாலயா மாநிலங்களில் அடுத்த 3 தினங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்துள்ளது. சென்னை புறநகர் பகுதிகளில் நேற்றிரவு முதல் இன்று காலை வரை இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்தது. மீனம்பாக்கத்தில் 6 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் பூந்தமல்லி அருகே 11 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. அடுத்த 2 தினங்களுக்கு சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் மழை பெய்வதற்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. WTA Veneto open tennis போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்தாலியில் நடைபெற்று வரும் இந்த போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் அவர் செக் குடியரசின் டொமினிகா சல்கோவாவை 7-5, 6-3 என்ற செட் கணக்கில் வீழ்த்தினார். உலகக்கோப்பை Twenty20 cricket போட்டியில் சூப்பர் 8 சுற்றில் விளையாடும் அணிகள் இறுதி செய்யப்பட்டுள்ளன. இந்த போட்டிகள் நாளை தொடங்கி 25ஆம் தேதி வரை நடைபெறுகின்றன. இதில் இந்தியா, ஆஸ்திரேலியா, பங்களாதேஷ் மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் முதல் பிரிவிலும், அமெரிக்கா, இங்கிலாந்து, வெஸ்ட் இண்டீஸ், தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகள் இரண்டாவது பிரிவிலும் இடம்பெற்றுள்ளன.
கவுஷிங் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. தைவானில் நடைபெறும் இந்த போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் ரகு மாரிசாமி தைவானின் ஜூ ஃபூ லியோவையும், அபிஷேக் எலிகர் தைவானின் செங் ஹான் சாயையும், சித்தாந்த் குப்தா தைவானின் சி டிங் சென்னையும் எதிர்கொள்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக பதிலளிக்க தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் 2 வார கால அவகாசம் அளித்துள்ளது. விவசாயிகள் வருவாய் ஆதரவு திட்டத்தின் 17வது தவணையாக 20,000 கோடி ரூபாயை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று விடுவிக்கிறார். தொல்லியல் துறை சார்பில் நடைபெறும் அகழாய்வுப் பணிகளை தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் காணொலி வாயிலாக இன்று தொடங்கி வைத்தார். தமிழகத்தின் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த நான்கு மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். WTA Veneto open tennis போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.